ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியுடைய முக்கிய நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ராஷ் பிஹாரி போஸ் நினைவு நாள், அனைத்து கிராம அன்ன மறுமலர்ச்சி திட்டம், மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா மாநிலங்கள் வந்து உருவாக்கப்பட்ட நாள் எல்லாமே இந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரும். திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர் மாநிலங்கள் தினம் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாநிலம் உருவாக்கப்பட்ட தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. வடகிழக்கு பிராந்திய மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் முப்பதில் வந்து நிறைவேற்றப்படுது. அதன் பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர் ஆகிய மாநிலங்கள் வந்து உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் பத்தொம்போதாவது மாநிலமாக மணிப்பூர், இருபதாவது மாநிலமாக திரிபுரா, இருபத்தி ஓராவது மாநிலமாக மேகாலயா மாநிலம் உருவாக்கப்பட்டது. இதை நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா மாநில தினமாக அனுசரிக்கப்படும். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். இந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து தொடங்கப்பட்டது. ஐந்து ஆண்டுக்கு வந்து இந்த திட்டம் வந்து செயல்பாட்டில் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறில் ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து துறையால் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி ஏழில் வேலூரில் திருமாதளம் பாக்கம் என்ற இடத்துல வந்து கருணாநிதி வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி தொடங்கி வைக்கிறாரு. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிராம ஊராட்சிகளுக்கு வந்து பயன்பெறும். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலா இருபது லட்சம் ரூபாய் வந்து ஒதுக்கப்படும். இந்த நிதியை கொண்டு ஊரக பகுதியின் உள்கட்டமைப்பை வந்து நல்லா மேம்படுத்தணும். குளங்களை வெட்டுதல், குளங்களை சீரமைத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளுதல், விளையாட்டு மைதானம் அமைத்தல், சுடுகாடு, நூலகம், குடிநீர் வசதியை ஏற்பாடு செய்தல், சாலை வசதி மற்றும் காங்கிரீட் சாலை திட்டம் ஆகியவெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிராம வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும். அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டம் வந்து பேஸ் டூ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்படுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து முடியும். இந்த பேஸ் டூ திட்டத்தின்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சிக்கும் தலா முப்பது லட்ச ரூபாய் வழங்கப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் செயல்திறன் ஊக்க நிதியாக வந்து கொடுக்குறாங்க. இந்த செயல்திறன் ஊக்க நிதிக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த கிராமம் வந்து ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிருக்கணும். எடுத்துக்காட்டு அனைத்து வீடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கழிவறை இருத்தல் மற்றும் அரசு நிலங்களை வந்து பாதுகாப்பான முறையில் பயன்படுத்துதல், அரசு கட்ட வேண்டிய மின்சார தொகையை சரியாக கட்டுதல் ஆகிய செயல்முறைகள்லாம் செஞ்சிருந்தால் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா செயல்திறன் ஊக்க நிதியாக வழங்கப்படும். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிதியாண்டு வரை பார்த்திங்கன்னா செயல்பாட்டில் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா இருபது சதவீத கிராம ஊராட்சிகளை தேர்வு செய்யப்பட்டு அதுக்கான அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசு கொடுக்கும்.
அடுத்து பாருங்கள், ராஷ் பிஹாரி போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஜப்பானில் வந்து இவர் இறந்துருவார். மேற்கு வங்கத்தை சார்ந்தவர். இவர் புரட்சிகர தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடையவர். வினோத் பிகாரி போஸ் இவருடைய தந்தை. இவர் பார்த்திங்கன்னா ஒரு அரசு ஊழியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அலிப்பூர் சதி வழக்கு வந்து நடக்கும். இந்த அலிப்பூர் சதி வழக்கில் வந்து தொடர்புடையவர்களில் இவர் ஒருவராக இருந்து தேடப்படுவார். இவர் இதிலிருந்து தப்பிப்பதற்காக டேராடூனில் உள்ள வனவியல் ஆய்வு மையத்தில் தலைமை எழுத்தாளர் பணியில் வந்து சேர்ந்து அங்கேயே வேலை பார்க்க ஆரம்பிப்பார். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிசம்பர் மாதத்தில் வைஸ்ராய் லார்டு ஹார்டிஞ்சி பிரபு வந்து பார்த்திங்கன்னா குண்டு போட்டு தாக்கப்படுவாங்க. அதோடன் பார்த்திங்கன்னா இவர் தொடர்புடையவராக அறியப்படுவார். இந்த வழக்கு பார்த்திங்கன்னா டெல்லி சதி வழக்கு என்று அழைக்கப்படும். இந்த ஹார்டிஞ்சி பிரபு வந்து பார்த்திங்கன்னா தலைநகரை கொல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்படுவார். அந்த மாற்றப்படுவதற்கு பழிவாங்கும் விதமாக பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் வந்து நடக்கும். டெல்லி வீதிகளில் யானையின் மீது ஹார்டிஞ்சி பிரபு வந்து ஊர்வலமாக செல்லுவார். அப்போ பார்த்து பார்த்திங்கன்னா குண்டு வந்து போட்டுருவாங்க. குண்டு போட்டதில் யானை பாகன் வந்து கொல்லப்படுவார். இவர் சிறு காயங்களுடன் தப்பிச்சு விடுவார். இந்த சம்பவத்தப்ப வசந்த் குமார் பீஸ்வால் என்பவர் வந்து கைது செய்யப்படுவார். ஆனால் அந்த சம்பவத்துக்கு வந்து யார் மூளையாக இருப்பார்னா ராஷ் பிஹாரி போஸ் தான் மூளையாக இருந்திருப்பார். இவர் அன்று ட்ரெயினில் ஏறி டேராடூன் வந்து சென்று விடுவார். தனது எழுத்தாளர் பதவியை தொடர்வார். ஹார்டிஞ்சி பிரபு குண்டு போட்டதுக்கு இவரே கண்டனம் தெரிவிப்பார். இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து மூன்று ஆண்டுக்கு பிறகு தான் இவர் தான் குண்டு போட்டார் அப்படின்றது வந்து தெரிய வரும். அதுக்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ஜூலை பதினஞ்சில் கதர் கட்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இந்த கதர் கட்சி யார் தொடங்கியிருப்பார்னா லாலா ஹதர் தயாள் அப்படின்பவரும் தொடங்கியிருப்பார் மெயினாக. இதில் ராஷ் பிஹாரி போஸும் உடனிருந்து தொடங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க கன்னட நாடுகளில் வாழ்ந்த பஞ்சாபிகளால் இந்த அமைப்பு வந்து தொடங்கப்படும். இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா புரட்சிகர அமைப்பாக வந்து இருக்கும். ஆயுத தாக்குதல்லாம் மேற்கொண்டு பிரிட்டிஷ் படைகளை அழிக்க முயற்சி செய்யும். அப்புறம் இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லி வழக்கில் இவர் சம்மந்தப்பட்டது தெரிஞ்சு போலீஸாளரும் இவரை வந்து ரொம்ப தேட ஆரம்பிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் போயிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஜப்பான் பெண்ணை மணந்து அங்கேயே ஜப்பான் குடியுரிமையை பெற்றுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்திய சுதந்திர லீக்கை வந்து அங்குள்ள இந்திய மக்களை கொண்டு நிறுவுவார். அது மட்டும் இல்லாமல் நேதாஜி அப்போ தான் ஜப்பான் போயிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். அவர் இந்திய தேசிய இராணுவ அமைப்பின் தலைவராக வந்து அப்போ தான் பொறுப்பேற்றிருப்பார். இந்த இரண்டு அமைப்பும் சேர்ந்து இந்திய விடுதலைக்காக பாடுபடும். ஜப்பானிய அரசு இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா Order of the Rising Sun அப்படின்ற பட்டத்தை வந்து இவருக்கு வழங்கும்.